வணக்கம் உறவுகளே,
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
நாங்கள் இன்றைக்கு வலம்புரியினுடைய 18/5/2025 ஆசிரியர் தலையங்கத்துக்குள் நுழைகிறோம்.
ம்.
ஆசிரியர் தலையங்கத்தை நாங்கள் பார்ப்போம். அதுக்குள்ள இன்றைய கருத்து அறிஞரும் இல்லை, நானும் இல்லை, நீயும் இல்லை, சேகுவேரா.
சேகுவேரா.
விதைத்து கொண்டே இரு, முளைத்தால் மரம், இல்லையேல் உரம்.
ம்.
எப்படி விஷயம்? விதைச்சொண்டே இரு, முளைச்சா மரம் பெறட்டும், முளையாட்டி அது உரமாகட்டும்.
இன்றைக்கு ஏதோ நான் நினைக்கிறேன் முள்ளிவாய்க்கால் சம்பந்தமான ஒரு கட்டுரை.
முள்ளிவாய்க்கால் பிரச்சனை. எம் இனிய உறவுகளை நின்மதியாக உறங்குங்கள். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் இன்று 2009ஆம் ஆண்டு May 18 வன்னி பெருநிலப்பரப்பில் நடந்த கொடும் போரில் உயிரிழந்த ஒட்டுமொத்த தமிழ் மக்களினதும் நினைவேந்தல் நாள் இன்றைக்கு May 18. மறக்க முடியாத நாள் இல்லையே?
ம்.
சொந்த நாட்டில் ஆட்சியாளர்களும் படைத்தரப்பும் சேர்ந்து நடத்திய தமிழின அழிப்பு போரில் இன்னுயிர் நீத்த எம் இனிய உறவுகளே, உங்கள் உறவுகளின் அழுகுரல் கேட்டு நீங்கள் மீளா துயல் கலைந்திருப்பீர்கள் இல்லையே?
ம்.
விழித்தெளிந்த உங்களுக்கு சொல்லும் செய்தி எம்மிடம் ஏதுமில்லை. விழித்தெளிந்த உங்களுக்கு சொல்லும் செய்தி எம்மிடம் ஏதுமில்லை. சர்வதேசம் இன்னமும் எங்களை வஞ்சிக்கிறது. ஐநா சபையை ஆண்டுக்கொரு முறை கூடி அநீதி செய்தவனுக்கே தானம் கொடுக்கிறது. சர்வதேசம் இன்னமும் எங்களை வஞ்சிக்கின்றது. ஐநா சபை ஆண்டுக்கொரு முறை கூடி அநீதி செய்தவனுக்கே தானம் கொடுக்கிறது. உள்நாட்டிலும் உய்வில்லை. உங்களுக்கான நீதி இன்னமும் எழுகை பெற மறுக்கிறது. ஓ, நாங்கள் இலங்கை தமிழர்கள், ஆதனால் எங்களுக்கான வஞ்சிப்புக்கள் இப்போதும் இங்கு தாராளம். ஓ, நாங்களும் இலங்கை தமிழர்கள், ஆதலால் எங்களுக்கான வஞ்சிப்புக்கள் இப்போதும் இங்கு தாராளம். நீதி வழங்கப்படும் என்ற பொய் மொழிகள் ஒலித்து இன்றோடு 16 வருடங்களாகிவிட்டன.
16 வருஷம் ஆயிடுச்சு.
நீதி வழங்கப்படும் என்ற பொய் மொழிகள் ஒலித்து இன்றோடு 16 வருடங்களாகிவிட்டன. இன்னமும் ஏதும் நடந்தாகவில்லை. தனித்து உங்கள் உறவுகளின் கண்ணீர் மட்டுமே இன்னமும் படைப்பலமாய் நின்று நிலைக்கிறது. இன்னமும் ஏதும் நடக்கவில்லை. தனித்து உங்கள் உறவுகளின் கண்ணீர் மட்டுமே இன்னமும் படைப்பலமாய் நின்று நிலைக்கிறது.
ம்.
ஆம், எம் இனிய உறவுகளை, முள்ளி வாய்க்காலில் ஏற்றுகின்ற தீபங்களில் எல்லாமும் புனிதமானவை அன்று. எல்லாமும் புனிதமானவை அன்று. உங்கள் உறவுகளும் உங்களை நேசிக்கும் தமிழ் பற்றாளர்களும் ஏற்றி வைக்கின்ற தீபங்களே உங்களுக்கு அகல் விளக்குகள். உங்கள் உறவுகளும் உங்களை நேசிக்கும் தமிழ் பற்றாளர்களும் ஏற்றி வைக்கின்ற தீபங்களே உங்களுக்கான அகல் விளக்குகள்.
மற்றும்படி உங்கள் இழப்புகளில் ஆதாயம் தேடுகின்ற ஒரு தரப்பினரை தீபமேற்றும் நிகழ்வில் நிச்சயம் நிற்பர். மற்றும்படி உங்கள் இழப்புகளில் ஆதாயம் தேடுகிற ஒரு தரப்பினர் தீபமேற்றும் நிகழ்வில் நிச்சயம் நிற்பர். ஆயினும் அவர்கள் நெக்குருகி நிற்பது போல் காட்டி ஏற்றுகின்ற தீபங்கள். ஆயினும் அவர்கள் நெக்குருகி நிற்பது போல் காட்டி ஏற்றுகின்ற தீபங்கள். அடடா, நம்மவர்களின் ஒற்றுமை எத்துணை உயர்வு என்று உங்களை நினைக்க வைக்கலாம். அடடா, நம்மவர்களின் ஒற்றுமை எத்துணை உயர்வு என்று உங்களை நினைக்க வைக்கலாம். ஆம், அன்புக்குரிய உறவுகளே, எங்கள் தமிழ் அரசியலின் நிலையை இவ்விடத்தில் கூறி உங்களை நிம்மதியை யாம் குலைக்க விரும்பவில்லை. ஆம், அன்புக்குரிய உறவுகளே, எங்கள் தமிழ் அரசியலின் நிலையை இவ்விடத்தில் கூறி உங்களின் நிம்மதியை யாம் குலைக்க விரும்பவில்லை. எனினும் இவர்கள் ஒற்றுமையாக ஒன்றுபட்டு நிற்பதாக நினைத்து மீண்டும் நீங்கள் ஏமாந்து போவது எம் நெஞ்சுக்கு நீதி அல்ல. எனினும் இவர்கள் ஒற்றுமையாக ஒன்றுபட்டு நிற்பதாக நினைத்து மீண்டும் நீங்கள் ஏமாந்து போவது எம் நெஞ்சுக்கு நீதி அல்ல. ஆகையினால் ஒரு உண்மையை கூறித்தான் ஆக வேண்டும்.
ம்.
ஆகையினால் உறவுகளை, உங்களுக்கு ஒரு உண்மையை கூறித்தான் ஆக வேண்டும். எங்கள் தமிழ் அரசியலில் ஒற்றுமை என்ற பேச்சுக்கே இடமில்லை.
இம்மையும் இல்லை.
எல்லாம் நடிப்பு, எல்லாம் நாடகம், உள்ளொன்றும் புறமொன்றுமான பேச்சுக்கள் இவைதான் எங்கள் தமிழ் அரசியலின் தற்கால நிலைமை. எங்கள் தமிழ் அரசியலில் ஒற்றுமை என்ற பேச்சுக்கே இடமில்லை. எல்லாம் நடிப்பு, எல்லாம் நாடகம், உள்ளொன்றும் புறமொன்றுமான பேச்சுக்கள் இவைதான் எங்கள் தமிழ் அரசியலின் தற்கால நிலைமை. உங்களை நினைத்தேனும் ஒற்றுமைப்படாத நம்மவர்களை என்ன செய்வது? உங்களை நினைத்தேனும் ஒற்றுமைப்படாத நம்மவர்களை என்ன செய்வது, என்ன செய்வது? ஆகையால் அன்புக்கினிய உறவுகளே, நீங்கள் நிம்மதியாக உறங்குங்கள். இது எல்லாத்தையும் விட்டுட்டு அன்புக்கினிய உறவுகளே, நீங்கள் நிம்மதியாக உறங்குங்கள். எம் இனிய உறவுகளே நிம்மதியாக உறங்குங்கள் என்ற தலைப்பிலே ஆசிரியர் மிகவும் அருமையான ஒரு கட்டுரையை தந்திருக்கிறார். என்ன அதை நான் ஏதோ இயன்ற அளவு கவிதையாக வாசிக்கிற மாதிரி வந்துட்டு வாசித்திருக்கிறேன்.
ம்.
ஆனால் நல்லா இருக்கு. என்ன அவருடைய மன கிளர்ச்சிகள் உண்மையிலே எல்லாம் இது எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகளுக்கு சாட்டி அடி கொடுக்கப்பட்டிருக்கிறது இல்லையே. எங்களுடைய உறவுகள் அவர்களை நினைத்தாவது நீங்கள் ஒற்றுமையாக வேண்டாமா? கொல்லப்பட்டார்கள் கொல்லப்பட்டார்கள், இனப்படுகொலை நடந்து விட்டது நடந்து விட்டது என்று சொல்றது பெருசில்லை. அங்கே யார் கொல்லப்பட்டார்கள் அவர்களுக்காக நாங்கள் இதய சுத்தியுடன் இருக்கிறோமான்றதுதான் பெருசு இல்லையே.
தேசியம் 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 காய்ச்சி
ஆகையினாலே அவர்களுடைய நிலை கண்டாவது நீங்கள் ஒற்றுமையாகுங்கள் என்று மீண்டும் மீண்டும் நாங்கள் இந்த ஒரு புனிதமான நாளில், எங்களுடைய பலி சுமந்த நாளில் May 18 உங்களை நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்வது, தமிழ் கட்சிகளே, தமிழ் உறவுகளே, இந்த எங்களுடைய நின்மதியாக உறங்குங்கள் என்ற ஆசிரியர் சொன்ன அந்த எங்களுடைய உறவுகளுக்கு நினைத்து எங்களை நாங்கள் இழந்த உறவுகளை நாங்கள் எத்தனை எத்தனை இழந்தோம், எத்தனை உயிர்களை இழந்தோம், எத்தனை உறவுகளை இழந்தோம். அந்த உறவுகளுக்காகவாவது தயவு செய்து நீங்கள் ஒற்றுமையாக நடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய முருகனும் ரைட்.
சின்னா போயிட்டு வரோம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை. அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.